நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு செய்தித்தாளில் வந்திருக்கக்கூடிய செய்தியை பற்றி தான் பேச போகிறோம். நாங்களாக எதிர்பார்த்த தகவல் தான், சரிங்களா? இது ஏற்கனவே தெரியும், இது போன்ற தகவல்கள் பின்னால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியாக தான் இருக்கும், சரிங்களா? என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்னா, பதினோராயிரம் அரசு பள்ளிகளில் முப்பதுக்கும் குறைவான மாணவர்கள் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து செய்தித்தாளில் வந்திருக்கு. எப்படி இந்த செய்தி வந்தது அப்படின்னா, பள்ளி கல்வித்துறையோட அதிகாரப்பூர்வ புள்ளி விவர தகவல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அந்த பத்திரிகையில். அதாவது இந்த ஆண்டுக்கான பராமரிப்பு நிதி ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் மாணவர் எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி வழங்குறாங்க இல்லைங்களா? அந்த கணக்கெடுப்பில் பார்த்தா பதினோராயிரம் அரசு பள்ளிகளில் முப்பதுக்கும் குறைவான மாணவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை பள்ளிக்கல்வித்துறை கூறியதாக நாளிதழில் வந்திருக்குது, சரிங்களா? அந்த தகவல் தான், நீங்களே பாருங்கள். பின்னால் பணி நியமனங்கள்லாம் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது நாங்களாம் எதிர்பார்த்தது தான். என்ன செய்ய போகிறாங்கன்றது அரசுக்கு தான் தெரியும், சரிங்களா? இருந்தாலும் இந்த தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு பகிருங்க. நான் அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறேன், சரிங்களா?
இதில் கொடுத்துருக்கக்கூடிய தகவல் பாருங்கள், பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய கல்வித்துறையோட புள்ளி விவரம்னு சொல்லிட்டு பதினோராயிரம் அரசு பள்ளிகளில் முப்பதுக்கும் குறைவான மாணவர்கள் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறாங்க, சரிங்களா? இதான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். நன்றி.